ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு அன்பும் சமாதானம் உண்டாவதாக. இந்த தெரிந்து கொள்ளப்பட்ட நிகழ்ச்சி மூலமாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்று கூட நம்ம தெரிந்து கொள்ள வேண்டிய பாடம் என்னென்னா, திருமண விருந்து உவமை. மத்தேயு இருபத்தி ரெண்டாவது அதிகாரம் ஒன்றிலிருந்து பதினான்கு வசனங்கள் முடிய திருமண விருந்து பற்றி ஏசப்பா வந்து அங்கே ஒரு உவமையாக வந்து அங்கே இருக்கிறவங்களுக்கு சொல்கிறாரு. அது பாருங்க, அரசர் தன்னுடைய மகனுக்கு திருமண ஏற்பாடு செய்கிறாரு. திருமண விருந்துக்கு எல்லாரையும் கூப்பிடுறாரு. தெரி அதாவது தெரிந்து கொள்ளப்பட்டவர்களை, சொந்தக்காரங்களை, உறவினர்களை எல்லாரையும் போய் கூப்பிட சொல்கிறாரு. ஆளுங்களை அனுப்புகிறாரு. அவங்க எல்லாம் வந்து எங்களுக்கு வேலை இருக்குது, நாங்கள் இப்போ வர முடியாது அப்படின்னு சொல்லிடுறாங்க. வந்து அரசர்கிட்ட சொல்கிறாங்க. மறுபடியும் வந்து அவர் வேற ஒரு ஆளுங்களை வச்சு அவங்கள அனுப்பிச்சு, இந்த பாருங்க, உங்களுக்காக கொழுத்த கன்றுகளையும் மாடுகளையும் அடித்து புசிக்கிறதுக்காக எல்லாம் தயார் நிலையில் வச்சுருக்கிறேன், நீங்கள் வந்து விருந்தில் கலந்து சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லி வேற ஒரு குழுவை அனுப்புகிறாரு. அப்போ அங்கே ஒருத்தர் வந்து என்ன சொல்கிறாரு, எனக்கு வயலில் வேலை இருக்குது அப்படின்றாரு. ஒருத்தர் எனக்கு கடையில் வேலை இருக்குது அப்படின்றாரு. ஒருத்தர் எனக்கு வேறு வேலை இருக்குன்றாரு. இன்னொருத்தர் வந்து அங்கே அவங்கள போய் கூப்பிட்றவங்கள இழி சொல்லி சொல்லி கிண்டல் பண்ணி அவங்கள அடித்து அவங்கள சில பேரை கொன்னுடுறாங்க. இது எதை குறிக்குதுன்னா, ஆண்டவர் நிறைய தீர்க்கதரிசிகள் அனுப்புகிறாரு நித்திய ஜீவன் அடையிறதுக்கு. யாரும் நிறைய பேர் வந்து எங்களுக்கு வேலை இருக்குது, நாங்கள் எங்களுக்கு இங்கே வேலை இருக்குது, அங்கே வேலை இருக்குதுன்னு சொல்கிறாங்க. ம மறுபடியும் தீர்க்கதரிசிகளை அனுப்புகிறாரு. சில தீர்க்கதரிசிகளை அவங்க என்ன பண்ணுறாங்க, அடித்து கொன்னுடுறாங்க. அப் இதெல்லாம் யார் பண்ணுறதுன்னா, இந்த பன்னெண்டு கோத்திரங்கள். அந்த இஸ்ரேல் இஸ்ரவேலர்னா பன்னெண்டு கோத்திரம். யாக்கோபு தான், யாக்கோபு யாக்கோபுக்கு பெயர் தான் இஸ்ரவேல். இஸ்ரவேல்னா யாக்கோபு. அவருடைய அந்த பன்னெண்டு கோத்திரங்கள் தான் வந்து தேவனுடைய தே அதாவது தேவன் தேவன் வேறு வம்சம் அதுதான், அவங்களுடைய உறவினர்கள்ன்ற மாதிரி அது சொல்லலாம். ஸோ அந் அந்த ப அவங்களுக்கு தான் வந்து வி விருந்துக்கு அனு ஆள் அனுப்புகிறாரு. ஆனால் அவங்க யாரும் வந்து அதை மதிக்க மாட்றாங்க. மதிக்காமல் சிலவங்களை அடிக்கிறாங்க, சிலவங்களை கொல்றாங்க, இந்த மாதிரி பண்ணுறாங்க. அந்த பன்னெண்டு கோத்திரம் தான். அப்போ ஆண்டவர் தெ தெரிஞ்சு கொள்ளப்பட்டவர்களுக்கு சொல்கிறாரு, அவங்க விருந்துக்கு வரமாட்றாங்க, இந்த மாதிரி அநியாயம் பண்ணுறாங்க. அப்போ ஆண்டவர் என்ன, அவங்க வந்து தி வந்து சொல்லும்போது அவர் ஆண்டவர் கோவப்பட்டு என்ன பண்ணுறது, அவங்க எல்லாரையும் நிறைய பேர் அழிச்சிடுறாரு. நீங்கள் இஸ்ரேல் மக்கள் கூட பாருங்கள், எகிப்துலேருந்து வரும்போது முப்பது லட்சம் பேர்கிட்ட வந்தாங்க. ஆனால் கானான் தேசத்துக்கு போகும்போது யோசுவா ஃபேமிலியும் வழியில் பிறந்த பிள்ளைகளும் காலேபு ஃபேமிலி மட்டும்தான் போச்சு. வந்தவங்க எல்லாமே அழிக்கப்பட்டாங்க இல்லையா? அந்த மாதிரி ஆளுங்களை விட்டு என்ன பண்ணுறாரு, எல்லாரும் யார் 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 கொலை செஞ்ச அந்த அனுப்பிச்ச ஆளுங்களை கிண்டல் பண்ண, கேலி பண்ண, அடித்தது, கொலை பண்ணது அவங்களெல்லாம் வந்து அழித்து நெருப்புக்கு இரையாக்கிறாரு. நெருப்புன்றது வந்து எதை குறிக்குதுன்னா அக்னி. கடைசி காலத்தில் அக்னியை குறிக்குது இல்லையா? அப்போது அந்த மாதிரி ப ஆண்டவர் அந்த அந்த மாதிரி பண்ணிடுறாரு. அப்போது வேலையாளுங்களை கூப்பிட்டு என்ன சொல்கிறாரு, சாப்பாடு எல்லாம் ரெடியாக இருக்குது, நீங்கள் போய் தெருவோரங்களில் இருக்கிறவங்கள கூட்டிகிட்டு வாங்க அப்படின்றாரு. ஏழை எளிய மக்கள் அந்த மாதிரி இருக்கிறவங்கள கூட்டிகிட்டு வாங்க அப்படின்றாரு. அப்போ எல்லாரும் என்ன பண்ணுறாங்க, எல்லாம் வந்து தெருவோரங்களில் இருக்கிறவங்கள, கஷ்டப்படுறவங்கள, அதாவது ஆண்டவருடைய உறவினர் இல்லாதவங்கள, அந்த அரசர் தன்னுடைய உறவினர் இல்லாத அந்த தெருவுகளை கூப்பிட்றாருல, அந்த மாதிரி பிற இனத்தாரை வந்து, நம்ம தான் அந்த பிற இனம், இப்போ நம்மளை கூப்பிட்றாரு. கூப்பிட்டு விருந்துக்கு நீங்கள் வாங்கன்னு சொல்லும்போது எல்லாரும் போய் எல்லாரையும் கூட்டிகிட்டு வராங்க. அந்த விருந்தோம்பல் இடமே வந்து நிரம்பி வழியுது. அப்போது இதெல்லாம் யாருன்னா நம்ம நம்ம ஆண்டவர் வந்து நமக்கு நம்மளை வந்து தேர்ந்தெடுத்திருக்காரு. அந்த பன்னெண்டு கோத்திரத்தில் அவரை யாரும் மதிக்கலை. அவங்க அவங்க தான் அந்த ஏசப்பாவை சிலுவையில் அறைஞ்சாங்க. அந்த யூதர்கள் தான், அந்த பரிசேயர், சதுசேயர், வேத பாடகர், மறைநூல் அறிஞர், இவங்கெல்லாம் சேர்ந்து தான் ஏசப்பாவை சிலுவையில் அறைஞ்சாங்க. அதை விட்டுட்டாரு. இப்போது நம்மளை தேர்ந்தெடுத்திருக்காரு. இப்போ நம்மளை இன்னும் வந்து நீங்கள் இஸ்ரவேலே பாருங்க, இன்னும் நிறைய பேர் ஜீசஸை யாரும் கடவுள்னு ஏற்றுக்கல. ஆனால் இன்றைக்கி நம்ம கடவுளை ஏற்றுருக்கோம். இவ்வளோ பெரிய பாக்கியம் பார்த்தீங்களா? அப்போது நம்மளை தேர்ந்தெடுத்திருக்காருன்னா அப்போ நம்ம எப்படி இருக்கணும்? அந்த விருந்துக்கு தயாராக இருக்கணும். தயாரானா நல்ல ஒரு ஒரு விருந்து கல்யாணத்துக்கு அடிப்போம், நல்லா குளிச்சுட்டு நல்லா மேக்கப் ட்ரெஸ்ஸிங் பண்ணிவிட்டு நல்லா மேக்கப் பண்ணிட்டு போயிட்டு நல்லா சாப்பிட்டுட்டு வருவோம் இல்லையா? அந்த மாதிரி நல்லா நல்லா தயார் நிலையில் இருக்கணும். அதுக்கு தகுதியாக இருக்கணும். இப்போ அது தகுதியானா ஆண்டவருடைய கட்டளைகளுக்கு கீழ்ப்படியணும். அவருடைய கட்டளைகள் என்னென்னு ஆராய்ஞ்சி அதுக்கு கீழ்ப்படியணும். அவர் அவருடைய உறவினர் அந்த இதுக்கு அவங்கள விட்டுட்டு நம்மளை செலக்ட் பண்ணியிருக்காருன்னா அதுக்கு நிச்சயமாக ஏதாவது ஒரு காரணம் இருக்கும். அப்போது நம்ம அதுக்கு தகுதியாக இருக்கணும். அவர் கூட அவர் விருந்துக்கு வரும்போது கூட ஒருத்தரை கேட்குறாரு, நீ ஏன் திருமண விருந்தா திருமண ஆடை போடல அப்படின்னு கேட்கும்போது அவர் அவர் ஒன்றுமே சொல்லல, அவர் அமைதியாக இருந்தார். அப்போ அவர் என்ன சொல்கிறாரு, இவனை பிடிச்சி பாதாளத்தில் தள்ளி போடுங்க, அங்கே அழுகையும் கண்ணீரும் தான் இருக்கும் அப்படின்னு. அப்போது நம்மளுக்கு அந்த நம்மளை வந்து திருமண விருந்துக்கு கூப்பிட்டுட்டாரு, நம்மளை வந்து நித்திய ஜீவனுக்கு கூப்பிட்டுட்டாரு. இப்போ நம்ம எப்படி இருக்கணும்னா பரிசுத்தமாக இருக்கணும்.
இப்போ விருந்துக்கு வந்துட்டோம், நல்லா சாப்பிட்டுட்டு வயிறு நிறைய போகிறோம் இல்லையா? அதே மாதிரி நம்ம பரிசுத்தமாக இருக்கணும். நம்ம பரிசுத்தமாக இருந்தால் தான் நம்ம கிறிஸ்தவர்கள்னு சொல்லிக்கிறது பெருசு இல்லைங்க. நம்ம பரிசுத்தமாக இருக்கணும். பரிசுத்தமாக இருந்தால் மட்டும்தான் நம்ம அந்த விருந்தில் நல்லா சாப்பிட்டு போகிற அந்த மாதிரி அந்த தகுதி உள்ளவங்களாக ஆகுவோம். அதான் தெரிந்து கொள்ளப்பட்டவர் பலர், தேர்ந்தெடுக்கப்பட்டவர் சிலர். அப்படி மாதிரி எவ்வளோ பேர் தெரிஞ்சுக்கிட்டாலும் சிலர் தான் தேர்ந்தெடுக்கப்படுறாங்க. அப்போது நம்ம என்ன நம்ம எப்படி இருக்கணுன்றதை நீங்கள் நல்லா யோசிங்க. நம்ம பரிசுத்தமாக இருக்கணும். பரிசுத்த ஆடை இல்லைன்னா நம்மளை விண்ணகத்தில் எடுத்துக்க மாட்டாங்க. பரிசுத்தமாக பரிசுத்தமான ஆடையை நம்ம நம்ம அந்த பரிசுத்தமான ஆடையை நம்ம போடணும். அதுக்கு என்ன பண்ணணும்? பரிசுத்தமாக வாழணும். கிறிஸ்துவை ஃபாலோ பண்ணணும். கிறிஸ்து என்ன சொன்னாரோ அதை செய்யணும். நம்ம நம்மளுக்குன்னு எது நம்மளுக்கு தேவையானவைகளை மட்டும் வச்சுட்டு தேவையில்லாத அதிகமாக எதுவும் இது பண்ணாமல், இப்போ போவாசு பார்த்தீங்கன்னா அந்த அந்த கதிர்லாம் இருக்கும்போது கீழே விழுறதெல்லாம் போட சொல்லுவார், எடுக்காதீங்க சொல்லுவார். ஏன்னா அதை யாராவது எடுத்து ஏழைங்க யாராவது எடுத்துக்குவாங்க, அது எடுக்காதீங்க. அப்போ தான் ரூத் அம்மா வந்து அதை அதை பொறுக்கிட்டு போய் நகோமியும் ரூத்தும் சாப்பிடுவாங்க. அப்படி அதே அந்த ரூத் அம்மாவும் அந்த போவாசும் சே அவங்க அவங்களுடைய வாரிசில் தான் ஏசப்பாவும் வராரு. அப்போது அந்த எண்ணம் வேணும் நமக்கு. நம்மளுக்கு இருக்கிறத நம்ம சாப்பிட்டுட்டு நம்மளுக்கு மீதி இன்னும் நம்ம நம்மக்கிட்ட இருக்கிறத மற்றவங்களுக்கு கொடுத்து வாழணும். அப்போ தான் வந்து ஆண்டவருடைய கிறிஸ் கிறிஸ்துவை நம்ம ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கணும். அவர் எல்லாத்தையும் விட்டுட்டு நம்மளுக்காக இறங்கி வந்தார் இல்லையா? ஸோ அதை நம்ம ஃபாலோ பண்ணணும். அப்போ தான் நம்ம பரிசுத்தத்தோடு இருந்துக்கணும். நம்ம பரிசுத்தத்தோடு தொழுது கொள்ளணும். அவரை என்றுமே வந்து நம்ம தூரமாக வச்சுக்கக்கூடாது, நம்ம பக்கத்துலேயே வச்சுக்கணும். அவர் கேட்குறது என்னங்க? இருதயத்தில் ஒரு இடம், அதை நம்ம கொடுக்கணுங்க. இந்த உலகத்தை ஆசையெல்லாம் தூக்கி தூர போட்டுட்டு ஆண்டவருக்கு கீழ்ப்படிந்து கிறிஸ்தவ பிள்ளைகளே, கிறிஸ்துவ மக்களே, கிறிஸ்தவர்களே, கிறிஸ்துவ உடையவர்களே, தயவு செய்து தேவனை ஏற்றுக்குங்க. தேவன் வழியில் நடங்க. அவர் கட்டளைகளுக்கு கீழ்ப்படிங்க. அவரை சார்ந்து வாழுங்க. அப்போ தான் நம்ம அந்த திருமண விருந்தில் கலந்துக்கிற ஒரு நல்ல விருந்தாளியாக இருக்க முடியும். நன்றி, வணக்கம். உங்களுக்கு அன்பும் சமாதானமும் உண்டாவதாக. ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.